அவனிடனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோ நாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகந்து அதிவித மதாய் வளர்ந்து பதினாராய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை ஓதுமன்றர் திருவடிகளே நினை மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி யுகந்து மயிலின் விசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கடல் வீரா பரமபதமாய செந்தில் முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த